வினாடிக்கு ஐந்து ஆயிரம் கன அடி தண்ணீர் திறக்க வேண்டும். காவிரி ஆணைய உத்தரவுக்கு எதிரான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டு தலையிட மறுப்பு. கர்நாடக அரசின் கோரிக்கை நிராகரிப்பு. ஒருங்கிணைந்து பணியாற்ற அதிகாரிகளுக்கு அறிவுரை. சென்னையில் சாலை பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் ஆய்வு. வாரந்தோறும் ஆய்வுக் கூட்டம் நடத்த உத்தரவு. நாடாளுமன்றம் வந்த நட்சத்திரங்கள். டெல்லியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை பிரபலங்கள் ஆர்வத்துடன் பார்த்து வருகிறார்கள். அதன்படி குஷ்பு, தமன்னா உள்ளிட்ட நடிகைகள் நேற்று நேரில் பார்த்தபின் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட காட்சி. சென்னை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. வறட்சியால் மகசூல் பாதிப்பு. ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் ஐநூற்றி அறுபது கோடி இழப்பீடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. வாரணாசி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. வாரணாசியில் ரூபாய் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று கோடியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம். மோடி நாளை அடிக்கல் நாட்டுகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராம்நகர் பகுதியில் நடைபெற்று வரும் சாலை பணிகளை நேரில் ஆய்வு செய்தபோது எடுத்த படம். அருகில் அமைச்சர்கள் கே என் நேரு, மா சுப்பிரமணியன், மேயர் பிரியா, தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, மாநகராட்சி கமிஷனர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் உள்ளனர். புதுடெல்லி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. மாநிலங்களவையில் மகளிர் இட ஒதுக்கீடு மசோதா தாக்கல். புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு ஜனாதிபதியை அழைக்காதது ஏன்? காங்கிரஸ் கேள்வி. புதுடெல்லி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. தூதரக உறவில் விரிசல். கனடா நாட்டிற்கு விசா வழங்குவதை நிறுத்தியது இந்தியா. விஜயவாடா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. ஆந்திர சட்டசபையில் பதினைந்து எம்எல்ஏக்கள் இடை நீக்கம். புதுடெல்லி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. மகளிர் இட ஒதுக்கீடு மசோதா நிறைவேறியது. இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் பொன்னான தருணம். பிரதமர் மோடி பெருமிதம்.
இந்திய விமானப்படையில் புதிய சரக்கு விமானம். இந்தியாவின் முதலாவது சி இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரக நடுத்தர சரக்கு விமானம் குஜராத் மாநிலம் வடோதராவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காட்சி. இந்த விமானம் டெல்லி அருகே இருபத்தஞ்சாம் தேதி நடக்கும் விழாவில் இந்திய விமானப்படையில் முறைப்படி சேர்க்கப்படுகிறது. சென்னை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. சென்னையில் கார் டிரைவர் வங்கி கணக்கில் விழுந்த ரூபாய் ஒன்பதாயிரம் கோடி. ஒரே நொடியில் கோடீஸ்வரரான வினோதம். சென்னையில் கார் டிரைவரின் வங்கி கணக்கில் ரூபாய் ஒன்பதாயிரம் கோடி விழுந்தது. ஒரே நொடியில் அவர் கோடீஸ்வரரான வினோதம் அரங்கேறி உள்ளது. ரூபாய் ஒம்பது ஆயிரம் கோடி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள நெய்க்காரப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ராஜ்குமார். இவர் சென்னையில் வாடகை கார் ஓட்டி வருகிறார். இவர் தனது நண்பர்களுடன் கோடம்பாக்கத்தில் வாடகைக்கு குடியிருந்து வருகிறார். இவர் ஒரு தனியார் வங்கியில் கணக்கு வைத்து உள்ளார். அவரது வங்கி கணக்கில் வெறும் ரூபாய் நூற்றி அஞ்சு மட்டுமே இருந்தது. இந்த நிலையில் அவரது வங்கி கணக்கில் ரூபாய் ஒம்பது ஆயிரம் கோடி போடப்பட்டு இருப்பதாக அவருக்கு செல்போனுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி குறு செய்தி ஒன்று வந்தது. அதில் ஏராளமான பூஜ்ஜியங்கள் இருந்ததால் அது எவ்வளவு தொகை என்பது கூட அவரால் முதலில் புரிந்து கொள்ள முடியவில்லை. ரூபாய் இருபத்தி ஒன்று ஆயிரம் அனுப்பினார். எனவே அது ஒரு போலி செய்தியாக இருக்கலாம் அல்லது யாராவது குறும்பு செய்வதற்காக அனுப்பி இருக்கலாம் என நினைத்தார். ஆனாலும் மீண்டும் அந்த செய்தியை பரிசோதித்த போது அது வங்கியின் அதிகாரப்பூர்வ எண்ணிலிருந்தே அனுப்பப்பட்டு இருந்தது. இதனால் ராஜ்குமார் ஒரு புறம் அதிர்ச்சி அடைந்தாலும் அதை பரிசோதிக்க எண்ணினார். அதன்படி தனது நண்பர் ஒருவரின் வங்கி கணக்குக்கு அதில் இருந்து ரூபாய் இருபத்தி ஒன்று ஆயிரத்தை அனுப்பி வைத்தார். அப்போதுதான் தனது வங்கி கணக்கில் ரூபாய் ஒம்பது ஆயிரம் கோடி டெபாசிட் செய்திருப்பது உண்மை என்பதை உணர்ந்து கொண்டார். ஒரு நொடியில் கோடீஸ்வரர். அன்றாட கார் ஓட்டி செலவுகளை சமாளித்து கொண்டிருந்த தனக்கு இந்த ரூபாய் ஒம்பது ஆயிரம் கோடியை அனுப்பியது யார்? ஒரு நொடியில் கோடீஸ்வரன் ஆகியது எப்படி என இன்ப அதிர்ச்சியில் மூழ்கி இருந்தார். ஆனால் அவரது மகிழ்ச்சி சில நிமிடங்களே நீடித்தது. பணம் போடப்பட்ட முப்பது நிமிடங்களில் அவரது வங்கி கணக்கில் மீதமிருந்த பணம் அனைத்தும் திரும்ப எடுக்கப்பட்டு விட்டது. தனக்கு சொந்தம் இல்லாத பணம் திரும்ப எடுக்கப்பட்டதை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தாலும் இதனால் எந்த பிரச்சனையும் ஏற்படுமோ என்று அச்சத்தில் இருந்தார்.
தவறுதலாக அனுப்பியது. மறுநாள் காலையில் வங்கியில் இருந்து ராஜ்குமாருக்கு செல்போனில் அழைப்பு வந்தது. அதில் பேசிய அதிகாரி ஒருவர் அந்த பணம் தவறுதலாக அவரது வங்கி கணக்கில் போடப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். பின்னர் சிறிது நேரத்தில் பேசிய மற்றொரு அதிகாரி ராஜ்குமார் மீது போலீசில் புகார் செய்யப்போவதாக மிரட்டினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ராஜ்குமார் வக்கீல் ஒருவருடன் டி நகரில் உள்ள வங்கியின் கிளைக்கு சென்றார். அவரிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இறுதியில் அந்த ரூபாய் ஒன்பது ஆயிரம் கோடியில் இருந்து ராஜ்குமார் எடுத்த பணத்தை திரும்ப அளிக்க தேவையில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் புதிய கார் வாங்குவதற்கு கடன் வழங்கவும் அதிகாரிகள் முன் வந்தனர். இவ்வாறு அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இதன் பிறகே அவர் பெருமூச்சு விட்டார். புதுடெல்லி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. மக்களவையை தொடர்ந்து மகளிர் இடஒதுக்கீடு மசோதா மாநிலங்களவையிலும் நிறைவேற்றம். மும்பை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. நாசிக் சந்தைகளில் வெங்காய வியாபாரிகள் வேலை நிறுத்தம். விலை உயர்வு ஏற்படும் அபாயம். புதுடெல்லி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. டெல்லி ரயில் நிலையத்தில் சுமை தூக்கும் பணியாளர்களின் சீருடை அணிந்து ராகுல் காந்தி பெட்டியை தூக்கி சென்ற காட்சி. டெல்லி ரயில் நிலையத்தில் சுமை தூக்கும் தொழிலாளர்களுடன் ராகுல் காந்தி கலந்துரையாடல். சீருடை அணிந்து தலையில் பெட்டியை சுமந்தார். சென்னை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. நீட் என்றாலே பூஜ்ஜியமாகி விட்டது. பாஜக ஆட்சியை அகற்றியாக வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து. செங்கல்பட்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. செங்கல்பட்டு அருகே புது மாப்பிள்ளை தூக்கு போட்டு தற்கொலை. திருமணமான இரண்டாவது நாளில் பரிதாபம். சரவணன், ஸ்வேதா. சென்னை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. எந்த வகையிலும் உதவவில்லை. நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். கடலூர் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. திருடிய நாலு செல்போன்களை திரும்ப ஒப்படைக்க உரிமையாளரிடம் பேரம் பேசிய வாலிபர். பணம் மட்டும் போதாது, நல்ல ஓட்டலில் சாப்பாடும் வாங்கி வருமாறு நிபந்தனை.
பயணிகளின் விமானம் அதிக உயரத்தில் பறப்பது ஏன்? பொதுவாக பயணிகள் விமானம் வானில் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் நிலையாக பறக்கின்றன. இந்த உயரத்தில் பறக்கும்போது விமானத்தின் வடிவமைப்புக்கு ஏற்ப எரிபொருள் சிக்கனமாகிறது. மேலும் அங்கு நிலவும் ஐம்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் குளுமையான வெப்பநிலை விமான என்ஜின்களுக்கும் சிறப்பானது. இந்த உயரத்தில் பறக்கும்போது காற்றழுத்தம் சீராக இருப்பதால் விமானம் தடுமாறாமல் செல்லும். அதனால் தான் பயணிகள் விமானம் மற்ற விமானங்களை விட உயரமாக பறக்கிறது. சொர்க்கம். அட்டகாசமான கடற்கரைகள், மழைக்காடுகள், உயரமான மலைகள், விதவிதமான பறவைகள், விலங்குகள் என இயற்கையின் சொர்க்கமாக காட்சி அளிக்கிறது ரீயூனியன் தீவு. இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள இந்த தீவில் ஆப்பிரிக்கர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் அதிகமாக வசிக்கின்றனர். உலகிலேயே யூரோ நாணயம் மட்டுமே பயன்படுத்தப்படும் ஒரே தீவு இதுதான். தென் ஆப்பிரிக்காவில் இருந்து ரீயூனியனுக்கு நேரடியாக விமான சேவை இருக்கிறது. எழுபத்தி எட்டு வகையான பறவை இனங்கள் தீவை அலங்கரிக்கின்றன. உங்களின் வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய நூறு தீவுகளில் ரீயூனியனுக்கு முதன்மையான இடம் உண்டு என்கிறது டிராவலர் பத்திரிகை. பெண் குழந்தைகள் பிங்க் நிறத்தை விரும்புவது ஏன்? பெண் குழந்தைகள் வாங்கும் பொம்மை, உடை, காலணி, ஸ்கூல் பேக் என எல்லாமே இள சிவப்பு எனப்படும் பிங்க் நிறத்தில் தான் இருக்கும். பெண் குழந்தைகள் மட்டுமல்ல, அவர்கள் நன்கு வளர்ந்த பிறகும் பிங்க் நிறம் மீதான மோகம் குறைந்து இருக்காது. இதற்கான காரணத்தை பல்வேறு ஆய்வுகள் மூலமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். முதலில் கலாசாரம் தான் இதற்கான காரணம் என்று ஆராய்ச்சியாளர் சொல்கிறார்கள். ஆனால் நியூ கேஸ்டில் பல்கலைக்கழக பேராசிரியர் அனியா ஹெர்ல்பர்ட் செய்த ஆய்வில் பெண்கள் இயல்பாகவே பிங்க் நிறதாக்கம் கொண்ட பொருட்களை அதிகம் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதாவது அவர்கள் யாரையும் முன் மாதிரியாக கொண்டு பிங்க் நிற பொருட்களை தேர்ந்தெடுக்காமல் அவர்களாகவே பிங்க் நிறத்தால் ஈர்க்கப்பட்டு அவை தேர்ந்தெடுக்கப்படுவதாக கூறுகிறார். தொலைபேசி நாயகன். ட்ரிங் ட்ரிங் என்ற அந்த காலத்து டெலிஃபோன் பெல்லை நினைவு இருக்கிறதா? அந்த ஒப்பற்ற கண்டுபிடிப்பை நிகழ்த்தியவர் பெயரும் பெல் தான், அலெக்சாண்டர் கிரஹாம் பெல். சுவிட்சர்லாந்தின் எடின்பரோ நகரில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்தார் கிரஹாம் பெல். சிறு வயதிலேயே கவிதை எழுதுவதிலும் பியானோ வாசித்தல், மிமிக்ரி போன்ற கலைகளிலும் சிறந்து விளங்கினார்.
பெல்லின் தந்தை, அவர் அண்ணன் என எல்லோருமே காது கேளாதோருக்கான பயிற்சிகளிலும் சேவையிலும் ஈடுபட்டிருந்தனர். இதனால் பெல்லுக்கு குரல் ஒலிகளை பற்றிய ஆராய்ச்சியில் இயல்பாகவே ஆர்வம் ஏற்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இங்கிலாந்தின் பாஸ்டின் நகருக்கு குடியேறிய ஒலியை பற்றிய ஆராய்ச்சியை தொடங்கினார் பெல். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு நாள் கண்ணாடி அறையான தன் ஆராய்ச்சி கூடத்தில் பெல் பேசிய பேச்சு வெளியே கேட்டதாக அனைவரும் சொன்னார்கள். ஒலியை மின் குறியீடுகளாக்கி வயர்கள் வழியே கடத்தும் இந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்தியே முதல் தொலைபேசியை வடிவமைத்தார் கிரஹாம் பெல். இந்த புதிய கண்டுபிடிப்பு உலகின் கவனத்தை ஈர்த்தாலும் அன்றைய பெரும் நிறுவனங்கள் எல்லாம் இந்த தொழில்நுட்பத்தை காசு கொடுத்து வாங்க பயந்தன. இதனால் கிரஹாம் பெல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்கன் டெலிஃபோன் எனும் சொந்த நிறுவனத்தை அமெரிக்காவில் தொடங்கினார். அந்நிறுவனம் வருமானத்தை வாரி குவித்தது. ஒரே கண்டுபிடிப்பின் மூலம் பெரும் செல்வந்தரானாலும் தன் ஆராய்ச்சிகளை கைவிடாத கிரஹாம்பெல் மெட்டல் டிடெக்டரின் கண்டுபிடிப்பிலும் ஏரோநாட்டிக்ஸ், ஹைட்ரோபாலிஸ் போன்ற துறையிலும் பெரும் பங்காற்றினார். தனது இறுதி காலத்தில் சர்க்கரை நோய் உள்பட பல்வேறு இன்னல்களால் அவதிப்பட்ட கிரஹாம்பெல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி மரணம் அடைந்தார். தொலைபேசி நாயகன். உப்பு உண்மையில் கிருமிகளை அழிக்குமா? ஆம், உப்பு சில வகை கிருமிகளை கொல்வது உண்மைதான். அதனால்தான் தொண்டை கரகரப்பிற்கு உப்பு கலந்த வெந்நீரை கொண்டு வாய் கொப்பளிக்க சொல்கிறார்கள். பாக்டீரியாக்களை ஆஸ்மோசிஸ் என்ற முறையில் உப்பு அழுக்கிறது. பாக்டீரியாவின் செல்களில் உள்ள நீரை அகற்றி அந்த இடத்தில் உப்பு இடம் பெயர்கிறது. இதன் விளைவாக பாக்டீரியாவின் புரத என்சைம்கள் நீரின்றி செயலிழந்து போகின்றன. ஆனால் உப்பை எதிர்க்கும் பாக்டீரியாக்களும் இருக்கின்றன. அதற்கு ஹாலோ டாலரண்ட் என்று பெயர். இவை ஸ்பாஞ்ச் போன்ற மூலக்கூறுகளின் மூலம் உப்பு ஏற்படுத்தும் நீர் இழப்பை தாங்கி வளர்கின்றன.
ஒரு துளி தகவல். ஆஸ்திரியாவில் பொக்கே செய்யும் போது இரட்டைப்படை எண்ணிக்கையில் பூக்களை வைக்க மாட்டார்கள். இரட்டைப்படை எண்ணிக்கையில் பூக்கள் வைப்பது துரதிருஷ்டமாம். கரன்சி நோட்டுகளை அச்சிட தினமும் எட்டு புள்ளி அஞ்சு டன் மையினை அமெரிக்க அரசு செலவிடுகிறது. அறிவியலாளர் ஒருவர் எரிவாயு சக்தியில் இயங்கும் ரோலர் ஸ்கேட்டர்களை கண்டுபிடித்தார். இதன் மூலம் மணிக்கு அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அச்சிடப்பட்ட நாணயங்களில் கிரேக்க பெண் கடவுளான அதேனா உருவமும் அவரின் புனித ஆந்தையின் உருவமும் பொறிக்கப்பட்டு உள்ளது. ஒரு துளி தகவல். கம்போடிய அரசர் ஒருவர் தனது பதவி காலத்தில் பணத்தின் பயன்பாட்டை முற்றிலும் ஒழித்தார். பண்டமாற்று முறையே அப்போது அமலில் இருந்தது. பிரேசிலிய நாணயங்களில் தென் குறுக்கு விண்மீன்களின் உருவம் பொறிக்கப்பட்டு உள்ளது. வாழை மரத்தின் குடும்பத்தைச் சேர்ந்த அபாகா எனும் தாவரத்திலிருந்து எடுக்கப்படும் இழைகள் ஜப்பானிய கரன்சி நோட்டு தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு துளி தகவல். பெல்ஜியம் நாட்டின் நாணயங்களில் கார்ட்டூன் டிடெக்டிவ் நாயகன் டின்டிடினும் அவரது நாயான ஸ்னோவியும் இடம்பெற்று உள்ளனர். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வாக்கில் நெதர்லாண்டில் துலிப் மலர்களின் மதிப்பு ஒரு வீட்டின் விலையை விட மிக அதிகம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் கான்சாஸ் மாகாணத்தில் அச்சிடப்பட்ட நாணயத்தில் காட்டெருமையின் திமில் ஒன்றுக்கு இரண்டாக தவறுதலாக பொறிக்கப்பட்டது. நீளமானது. உலகிலேயே மிக நீண்ட மலைத்தொடரான ஆண்டிஸ் தென் அமெரிக்காவில் உள்ளது. இது ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. இசையே மருந்து.
இசையை விரும்பாத மனிதர்களே இந்த உலகில் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மிக உயர்ந்த இடத்தில் இசையை நாம் வைத்திருக்கிறோம். மனம் சோர்வான சமயங்களில் நம்மை உற்சாகப்படுத்தும் ஒரு கருவியாக இசை இருக்கிறது. தவிர பல வகைகளில் இசை நமக்கு துணை புரிகிறது. விஷயம் அதுவல்ல. சில சமயங்களில் குழந்தைகள் குறை பிரசவத்தில் பிறந்து விடுகின்றன. அப்படி பிறக்கும் குழந்தைகளுக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால் மூளையின் செயல்பாடு இயல்பை விட குறைவாக இருக்கும். ஜெனீவாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் இசையின் மூலம் குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளின் மூளை செயல்பாட்டை மேம்படுத்தலாம் என்று கண்டுபிடித்து இருக்கின்றனர். இதற்காகவே பிரத்யேகமான இசை கோர்வைகளை உருவாக்கி குறைப்பிரசவத்தில் பிறந்த முப்பது குழந்தைகளை பரிசோதித்து இருக்கின்றனர். நல்ல ரிசல்ட் கிடைத்திருக்கிறது. பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் இசையே மருந்து. உலகின் ஆபத்தான சாலை. நார்வேயின் கட்டிடக்கலைக்கு மகுடம் வைப்பது போல அமைந்திருக்கிறது அந்த சாலை. அட்லாண்டிக் கடல் சாலை என்று அழைக்கப்படும் இதன் நீளம் எட்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர். நார்வேஜியன் கடலின் மேல் வளைந்து நெளிந்து மேலும் கீழுமாக செல்லும் எட்டு பாலங்கள் இச்சாலையை இணைக்கின்றன. உயர பறந்து அடுக்கும் அலை மற்றும் அதிவேகமாக வீசும் காற்றை சமாளிக்கும் திறன் உள்ளவர்களால் மட்டுமே இதில் வாகனங்களை ஓட்ட முடியும். ஆனால் உலகின் ஆபத்தான சாலை என இதனை சொல்கின்றனர். இந்த சாலையை பார்வையிடுவதற்காகவும் அதில் வாகனம் ஓட்டி புதுமையான அனுபவம் பெறுவதற்காகவும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்றனர். கண்டுபிடிப்புகளின் கதை. இங்கிலாந்தைச் சேர்ந்த சார்லஸ் பாப்பேஜ் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டில் தானாக கணக்கிடும் கருவி ஒன்றை கண்டுபிடித்தார். நிதி பற்றாக்குறை காரணமாக இவரால் அதனை மேம்படுத்தி முழு அளவில் இயக்கக்கூடிய கருவியாக உருவாக்க இயலவில்லை. ஆனால் அதுவே பின்னாளில் கணினியாக உருவாகியது. கண்டுபிடிப்புகளின் கதை. ஆப்பிள் கணினியை ஸ்டீவ் ஜாப்ஸ் மற்றும் ஸ்டீவ் ஓஸ்னியாக் ஆகியோர் இணைந்து உருவாக்கினார்கள் என நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் மூன்றாவதாக ரொனால்டு வேன் என்ற எண்பத்தி ரெண்டு வயது நபரும் ஆப்பிளை உருவாக்கிய பணியில் இணைந்திருந்தார். கண்டுபிடிப்புகளின் கதை. அமெரிக்க கணினி விஞ்ஞானி ஜெங்லஸ் எங்கல்பார்ட் பில் இங்கிலீஷ் என்பவரோடு இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் மவுஸை கண்டுபிடித்தார். இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நவம்பர் பதினேழாம் தேதி வடிவமைப்பு உரிமை பெற்றார். இது வணிக ரீதியாக வெற்றி பெறுவதற்கு முன்பே வடிவமைப்பு உரிமை காலாவதியாகிவிட்டதால் மவுஸ் விற்பனையால் வணிக பயன் ஏதும் கிடைக்கவில்லை.
கண்டுபிடிப்புகளின் கதை. டிஜிட்டல் கேமராவை ஸ்டீவன் சாசின் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன் இருபத்தி நாலாவது வயதில் கோடாக் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது கண்டுபிடித்தார். எனினும் இந்த தொழில்நுட்பத்திற்கான வடிவமைப்பு உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தான் வழங்கப்பட்டது. கண்டுபிடிப்புகளின் கதை. ஜெர்மனியின் பிரான்ஹூபர் என்ற நிறுவனம் எம்பி த்ரீ எளிமையான இசை வடிவம் தொழில்நுட்பத்தை உருவாக்கியது. கண்டுபிடிப்புகளின் கதை. வில்லியம் பெட்டர் என்பவர் ஒரு கலை இயக்குனர். கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியது இவர்தான். கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் முறையில் முதன் முதலில் மனித உருவத்தை வரைந்தவரும் இவரே. கண்டுபிடிப்புகளின் கதை. யூடியூபில் முதல் முதலாக பதிவு செய்யப்பட்ட வீடியோவிற்கு மீ அட் the zoo என்று பெயர். ஏப்ரல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதை கண்டுபிடித்தவர்களில் ஒருவரான ஜாவேத் கரீம் என்பவர் சாண்டியாகோ உயிர்காட்சி சாலையில் யானைகள் அடைத்து வைக்கப்பட்ட பகுதியிலிருந்து அதன் தும்பிக்கையை பற்றி பேசுவதை இப்படம் சித்தரித்தது. கண்டுபிடிப்புகளின் கதை. கியூப் மற்றும் மேக் ஆகியோர் கண்டுபிடித்த ரிப்சா என்ற டாங்கிகள் மணிக்கு தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியவை. பதினைந்து புள்ளி ரெண்டு மீட்டர் உயரத்திற்கு தாண்டக்கூடியவை. கண்டுபிடிப்புகளின் கதை. ஏடிஎம் கருவியில் பணம் எடுக்கும்போது ரகசிய குறியீட்டு எண்ணான பின் நம்பர் பயன்படுத்தும் முறையை இங்கிலாந்து பொறியாளர் ஜேம்ஸ் குட் பெலோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் உருவாக்கினார். லண்டனில் பாகிலேஸ் வங்கி அதனுடைய அன்ஃபீல்டு நகர கிளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி உலகின் முதல் ஏடிஎம் எந்திரத்தை நிறுவியது.